விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனிய குரோதி வருஷ தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த குரோதி வருஷம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான வருஷமாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது விருச்சிக ராசியினருக்கான குரோதி வருஷ ராசி பலன்களை பார்க்கலாம். விருச்சிக ராசியினருக்கு செவ்வாய் பகவான் ராசி அதிபதியாக இருப்பதனால் இந்த குரோதி வருஷத்திலே உங்களுக்கு மே ஒன்றாம் தேதி நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சிக்கு பின்னர் குரு பகவான் ஏழாம் இடத்தில் வருவதனால் நல்ல காரியங்கள் நடக்கும், சுபகாரியங்கள் நடைபெறும், நல்ல புத்துணர்ச்சி ஏற்படும், உத்வேகம் ஏற்படும், வாழ்க்கையிலே சில நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். ஆனால் சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருப்பதனால் சில குழப்பங்கள் ஏற்படும், தடைகள் தாமதங்கள் ஏற்படும். தொழில் வியாபாரத்திலே சில மந்த நிலைகள் ஏற்படும். ஊழியர்களாலும் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த காலப்பகுதியிலே கணவன் மனைவி இடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். குழந்தைகள் பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த காலத்திலே கேது பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பதனால் சில நன்மைகள் நடக்கும், சில யோகங்கள் வரும், சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ராகு பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பதனால் அறுவை சிகிச்சை அல்லது விபத்துக்கள் போன்ற விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்புள்ளது. கவனமாக இருக்க வேண்டும். கர்ப்பிணிகளும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். மாணவர்கள் கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டும். மாணவர்களுக்கு சில தடைகள் தொல்லைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த குரோதி வருஷ காலத்திலே திருமணத்துக்காக காத்திருப்பவர்கள் வரன்கள் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டிய காலம். அவசரம் காட்டக்கூடாது. புது முதலீட்டுகளிலே வியாபாரிகள் தொழிலதிபர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே போல் பயணங்களின் பொழுதும் கவனமாக இருக்க வேண்டிய காலமாக இந்த குரோதி வருஷ காலம் உள்ளது. இந்த காலப்பகுதியிலே பெரியவர்கள் முதியவர்களுக்கு வீட்டிலே சில குழப்பங்கள் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. காதலர்களுக்கிடையே சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வருவதற்கான வாய்ப்புள்ள காலமாக உள்ளது. கவனமாக இருக்கவும். ஆரோக்கிய விஷயத்திலே குறிப்பாக ஹார்ட் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், டயபெட்டிக் ப்ராப்ளம் இருப்பவர்கள் எல்லாம் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். சாப்பாடு, பணம் பல விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டிய காலமாக இந்த குரோதி வருஷம் உள்ளது. இந்த குரோதி வருஷ காலப்பகுதியிலே ஏற்கனவே நான் சொன்னபடி அர்த்தாஷ்டம சனி நடப்பதனால் விரயங்கள் அதிகரிக்கும். கடனுக்கு மேல் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை சிலருக்கு ஏற்படும். கடனுக்கு வட்டி கட்ட முடியாத பிரச்சனைகள் எல்லாம் வந்து சேரும்.
அதனால் உங்களுடைய ஃபைனான்ஸ் பிளானிங்கை வந்து கரெக்டாக பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுவது நல்லது. அதே போல் சகோதரர்கள் சகோதரிகளாலும் சில விரயங்கள் பிரச்சனைகள் இந்த காலத்திலே உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. இந்த விஷயத்திலும் அகலக்கால் வைப்பதை தவிர்க்க வேண்டிய காலமாக இந்த குரோதி வருஷம் உள்ளது. இந்த குரோதி வருஷத்திலே உங்களுக்கு ஐம்பத்தி ஐந்து வீதமான நன்மைகளும் நாற்பத்தி ஐந்து வீதமான தீமைகளும் நடைபெறும். இந்த குரோதி வருஷத்திலே சொன்ன நன்மைகள் தீமைகள் உங்களுடைய சுயஜாதகத்திலே தசா தசாபுத்தி அந்தரம் விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருந்தால் அந்த நன்மைகளின் வீதம் கூடும், பிரச்சனைகள் குறையும். இந்த குரோதி வருஷத்திலே உங்களுக்கு கூடுதலான நன்மைகள் கிடைக்க நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விக்னங்களை தீர்க்கின்ற விநாயக பெருமான் வழிபாடு. விநாயகரை வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கூடுதலாக கிடைக்கும். இந்த குரோதி வருஷம் உங்களுக்கு மகிழ்ச்சியான சந்தோஷமான ஒரு வருஷமாக அமைய நான் உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன்.